Hello viewers, இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், தேவர் பிலிம்ஸ் தயாரித்த பதினாறு எம்ஜிஆர் படங்கள் ஓடியதா அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தேவர் பிலிம்ஸ் தயாரித்து எம்ஜிஆர் நடித்து நன்றாக ஓடிய படங்கள், ஓரளவு நன்றாக ஓடிய படங்கள், சுமாராக ஓடிய படங்கள் இவற்றை பற்றி இந்த வீடியோவில் காண்போம். முதலில் தாய்க்கு பின் தாரம். இந்த படம் நூற்றி முப்பது நாட்கள் வரை ஓடி நன்றாக ஓடிய படமாகும். அடுத்து தாய் சொல்லை தட்டாதே. இந்த படம் நூற்றி இருபத்தி ஆறு நாட்கள் வரை ஓடி நன்றாக ஓடிய படமாகும். அடுத்து தாயை காத்த தனையன். இந்த படம் நூற்றி நாற்பது நாட்கள் வரை ஓடி நன்றாக ஓடிய படமாகும். அடுத்து குடும்பத் தலைவன். இந்த படம் நூறு நாட்கள் வரை ஓடி நன்றாக ஓடிய படமாகும். அடுத்து தர்மம் தலைகாக்கும். இந்த படம் எழுபத்தைந்து நாட்கள் வரை ஓடி ஓரளவு நன்றாக ஓடிய படமாகும். அடுத்து நீதிக்கு பின் பாசம். இந்த படம் நூறு நாட்கள் ஓடி நன்றாக ஓடிய படமாகும். அடுத்து வேட்டைக்காரன். இந்த படம் நூறு நாட்கள் ஓடி நன்றாக ஓடிய படமாகும். அடுத்து தொழிலாளி. இந்த படம் அறுபத்தைந்து நாட்கள் வரை ஓடி ஓரளவு நன்றாக ஓடிய படமாகும். அடுத்து கன்னித்தாய். இந்த படம் அறுபது நாட்களுக்குள் ஓடி அவ்வளவு சரியாக ஓடவில்லை. அடுத்து முகராசி. இந்த படம் நூறு நாள் ஓடி நன்றாக ஓடிய படமாகும். அடுத்து தனிப்பிறவி. இந்த படமும் அறுபது நாட்களுக்குள் ஓடி சரியாக ஓடாத படமாகும். அடுத்து தாய்க்கு தலைமகன். இந்த படம் எழுபது நாட்கள் வரை ஓடி ஓரளவு நன்றாக ஓடிய படமாகும். அடுத்து விவசாயி. இந்த படம் எண்பது நாட்கள் வரை ஓடி ஓரளவு நன்றாக ஓடிய படமாகும். அடுத்து தேர் திருவிழா. இந்த படம் ஐம்பது நாட்கள் வரை ஓடி சரியாக ஓடாத படமாகும். அடுத்து காதல் வாகனம். இந்த படம் நாற்பத்தி எட்டு நாள் வரை ஓடி சரியாக ஓடாத படமாகும். அடுத்து நல்ல நேரம். இந்த படம் நூற்றி இருபத்தைந்து நாட்கள் வரை ஓடி நன்றாக ஓடிய படமாகும். இந்த பதினாறு படங்களும் தேவர் பிலிம்ஸ் தயாரித்து எம்ஜிஆர் நடித்த படங்களாகும். சரி வியூவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்து ஒரு நல்ல கண்டனை சந்திக்கிறேன். நன்றி.